விஜய் டிவியில் எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்க சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியலில் பேராக இருக்க விஜய் அண்ட் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குன்னு எக்கச்சக்க ரசிகர்கள் இருக்கதா செய்கிறாங்க. இந்த நிலையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பிகினூட்ஸில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான பெஸ்ட் ரொமான்டிக் பேருக்கான அவார்ட் இவங்களுக்கு தான் கிடச்சிருந்தது. இதை தொடர்ந்து கடந்த ரெண்டு நாட்களாக விருதாச்சலம் அண்ட் கும்பகோணம் ரெண்டு இடத்துலையுமே விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த கொண்டாட்டத்தில் விஜய் அண்ட் காவேரி பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஃபேன்ஸை எங்கேஜாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி வீடியோவையும் எடுத்திருக்காங்க. இதுதான் இப்போது சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணிவிட்டு, இது நாள் வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நன்றி, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து ஆன் ஸ்க்ரீன் மட்டும் இல்லாமல் ஆஃப் ஸ்க்ரீன்லேயே உங்கள் பேர் பார்க்க நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலருமே இந்த பேருக்கு அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. மகாநதி சீரியலில் ஸ்டார்டிங்கில் விஜய் அண்ட் காவேரி பேருக்கு முன்னாடி நிவின் அண்ட் காவேரி பேருக்கு தான் நிறைய பேர் ஃபேன்ஸாக இருந்தாங்க. ஆரம்பத்தில் விஜய் யாருக்கும் பிடிக்கல அப்படின்னாலும் நாளாக நாளாக விஜய் காவேரி பேர் தான் பெஸ்ட்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனி ஃபேன்ஸே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் பல பேர் இவங்களோட ரொமான்டிக் சீனை பார்க்கறதுக்கும் இவங்களோட குட்டி குட்டி ஃபைட்டை பார்க்கறதுக்குமே சீரியலை விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நேற்று கூட சீரியல் கம்ப்ளீட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் கிடையாது, வெண்ணிலாவோட என்ட்ரியே இப்போ தான் வந்திருக்கு, ஸ்டோரியே இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு மெகா சீரியல், அவ்வளோ சீக்கிரமாலாம் முடிச்சிட மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சீரியல் ரொம்ப நாள் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியலில் தாத்தா கேரக்டர் பண்ணிட்டு இருந்த மணிகண்டராஜ் கூட சொல்லியிருந்தாரு.